போட்டோ எடுத்துடுறா. போட்டோ
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
இந்த போயிடலாம். நடுவில் வந்துடுறான்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, ஏறி விடணும் இந்த சைடு. இங்கே தள்ளி நின்னுக்க. ரெண்டு செம்பு வாங்கியிருப்பான், அவ்வளோதான்.
ஏய் பொங்க போகுது, பொங்க போகுது, பொங்க போகுது.
இந்தாங்க செல்போனை பத்திரமா
பொங்கலோ பொங்கல்.
தள்ளி நில்லுங்க. இதுதான் களை கட்டியிருக்கு இப்போ பொங்கல். என் மகன் சொன்னது கரெக்டு தானே?
பொங்கல் வீடியோகிராஃபர்ஸ் இவங்கெல்லாம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த ஒரு நிமிஷம். சரி, என் மகன் சொன்னது கரெக்டு. பேரன் பேத்தியலோட நின்று செய்கிறது எப்படி நல்லா கல்லை அழகாக அடிக்க வச்சுருந்தாங்க யாரோ.
வாயை பாரு, வாய் தான் இருக்கு, வெறும் வாய் மட்டும் தான் இருக்கு, வெறும் உதடு மட்டும் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏய், வாய் ஃபுல்லாக தோல் வருது.
இல்லை இல்லை, சா வயிற்றுல ஒன்றும் இல்லைல்லப்பா. சா இந்த சைடு தர ஊற்றுறோம்.
பொங்கல் பொங்க போகுது. ஏய் போட உள்ள போட்டுறாத.
சொல்லக்கூடாது.
ஏய் பொங்கி.
இருக்கு இப்படி நம்ம போற.
ஆமாம் ஆமாம், பதினஞ்சு வாங்கிக்கோ. ஒரு அது வந்து பதினஞ்சு கூட வேணாம், மொதல் அஞ்சு நாளைக்கு மட்டும் சாப்பிடு போதும். அவர் என்ன சொன்னால் நல்லா சாப்பிடணும். அது டோசேஜ் கூட கொஞ்சம். மெடிக்கல் லைனுக்கு வராரா? சரி, கான் கலடு அப்படி வேணா. ம். என்ன இப்போ பேசுனேன், என்ன இப்போ கால் பண்ணியிருந்தேன்ல நான் கரெக்டாக இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க. Okay, thanks. டேய் மாப்பிள்ள, அதான் மாப்பிள்ள, வந்து ஏற்கனவே எத்தனை நாள் போட்டிருக்க அந்த ஆன்டிபயோட்டிக்கு?
ஆ.
ஐயோ, போடக்கூடாதுடா அது. டாக்டர் திருப்பி போட சொன்னாங்களா அதை?
పెట్టుకోకుండా.
அதெல்லாம் எத்தனை நாளைக்கு சொன்னாங்க? ஆ, ஆன்டிபயோட்டிக் போட சொன்னாங்களாடா? அது ரெண்டு நேரம் போட்டுக்கிறியா காலைல நைட்டுன்னு? ஆ, இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிக்கோ, ஆனால் அஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் போடக்கூடாதுன்றாரு இவர் மெடிக்கல்காரரு. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான்டா, ஆன்டிபயோட்டிக் அதிகமாக போடக்கூடாது, அதுவும் இந்த ஆன்டிபயோட்டிக் அதிகமாக போடக்கூடாது.
எங்கம்மா அது? வாங்க.
ஐயப்ப சாமியெல்லாம் வச்சு எடுத்துட்டு.